நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
கொண்டாங்க கொண்டாங்க, மாலையை கொண்டு வாங்க. I am eagerly waiting.
ம், மாலை பிடிங்க.
குடுப்பா குடுப்பா.
மணி சார் ரெடியா?
Yeah, I am ready.
சுத்துங்க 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 சுத்துங்க.
ஏய், நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா. என்னப்பா இப்படி சுத்தி விடுற?
இவரை சுத்தி நமக்கு டயர்ட் ஆயிடுச்சே. Okay, your time starts now.
அப்பா, அம்மா கழுத்துல கரெக்டா மாலை போடுங்க.
ஆ,
ஹலோ, நீங்க எதுவும் சொல்லக்கூடாது.
நான் கரெக்டா போடுவேன்.
ஆ, போங்க போங்க, கரெக்டா போடுங்க. சார் சார் சார், விழுந்துட போறீங்க பார்த்து. Sir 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 விழுந்துட போறீங்க சார், பார்த்து.
அப்பா பாத்துப்பா.
ஏ
ஆ சார், ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் முடிஞ்சிடுச்சு.
ஆ, இன்னும் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள மாலையை போட்டுருவேன்.
சீக்கிரம்.
இந்து இந்து
கரெக்ட் தான் கரெக்ட் தான், அங்கே போடுங்க.
இங்கேப்பா.
எங்க போய் நிக்கிறாரு பார்.
இந்துதான் இந்து.
அப்பா, கமான் பா.
ஹலோ இந்துமதி மேடம், சிக்னல் கொடுக்க கூடாது.
Sorry sorry.
ஆ, நான் நின்ட்டேன்பா.
சக்தி, ம் ம்
ஆ,
மணி சார் கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க.
இன்னும் எவ்வளவு நேரம்?
நீங்க சத்தம் போட்டீங்கன்னா அதை வச்சு அவர் கண்டுபிடிச்சுடார்ல. சக்தி, ம்
அம்மா நீங்க எப்படி வாங்க.
இந்து, நீ எங்கம்மா இருக்க?
ஆ
இந்து,
ம்ஹும்.
மணி சார் கரெக்டா போட்டுருங்க சார்.
அப்பாடா, மனுஷன் ஒரு வழியா பக்கத்துல வந்து நின்னுட்டாரு. சீக்கிரம் மாலைய போடுங்க போடுங்க.
சூப்பர் சார், அப்படிதான் சார், போட்டுருங்க போட்டுருங்க,
நான் கரெக்டா போட்டுருவேன்.
போடுங்க போடுங்க, சீக்கிரம் சீக்கிரம். சூப்பர், காலாக்கிட்டீங்க சார், காலாக்கிட்டீங்க.
ஏய், ஐயோ,
அப்பா சொதப்பிட்டியப்பா.
என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டு வந்துட்டீங்க?
சார்
மூஞ்சிலே குத்திடுவேன்.
மணி சார் தப்பா போட்டதுனால அவருடைய பனிஷ்மெண்ட், அந்த பொண்ணு கழுத்துல மாலை போட்டீங்க, அவங்க கையில இருக்கிறது குல்லா, அந்த குல்லாவை போட்டுக்கிட்டு கோமாளி மாதிரி டான்ஸ் ஆடணும்.
ஐயோ,
கொடுங்க கொடுங்க, அந்த குல்லாவை கொடுங்க.
ஏமா கையில குடுமா, நானே மாட்டிக்கிறேன். நீயே மாட்டி விட்டுற போல இருக்க.
Okay, dance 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 dance. Super super.
ஏங்க போதுங்க.
கோமாளியா இருந்து ரொம்ப பிராக்டிஸோ? இல்ல சார், நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா.
அடுத்ததா அருண் திவ்யா. அருண் நீங்க வாங்க. சக்தி திவ்யா கூட்டு போ. கண்ணை கட்டிக்கலாமா?
ஆ ஓகே.
மாட்டியாச்சு மாட்டியாச்சு. ஓகே சக்தி வந்து திவ்யாவை கூட்டு போலாம்.
வாங்க அண்ணி.
ஓகே, திவ்யா போய் இடத்துல நின்னாச்சு. அருண், திவ்யா கழுத்துல கரெக்டா மாலை போட்டுருவீங்களா?
ம் கண்டிப்பா.
Okay, your time starts now. Okay, சீக்கிரமா போங்க sir. Twenty five seconds over. Super.
Super super.
What a chemistry, what a chemistry. Best பேருங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. உங்க மனைவி தலையில இந்த கிரீடத்தை சூட்டிடுங்க. ஏ கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. சூப்பர். அடுத்ததா பாபா வாங்க, மாமா வாங்க. பா, அத்தையை தேடி மாமா செல்கிறார். மாலையை கரெக்டாக போடுவாரா மாட்டாரா? வேற லெவல். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பா, நாம கலக்குறாரு. மாமா கிரீடத்தை சூட்டுங்க. Big round of applause. அடுத்ததா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற கப்பல் ஆஃப் the டே மாப்பிள்ள சார், இப்படி வாங்க.
நானா? இல்ல இல்ல, நான் வர மாட்டேன்.
சிவா போடு. சிவா
இல்ல அணி.
போடா போ.
மா
போ சிவா, போ, வாங்க.
மாப்பிள வாங்க வாங்க
கண்ணை கட்டிக்கோ.
இதை படிங்க. ஓகே சக்தி, மாலை கொடுக்கலாம்.
சார் மாலை.
சுத்துங்க சுத்துங்க, ஆ சுத்துங்க, நல்லா சுத்துங்க. Very good. மாப்பிள்ள சார், அனிதா மேடம் கழுத்துல மாலை போட்டு பெஸ்ட் பேர் அப்படிங்கிற கிரீடத்தை நீங்க வாங்குவீங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா?
ம்.
அப்பா எவ்வளவு நீளமான பதில் கொடுத்துட்டாரு. ஓகே,
வாங்க bro.
your time starts now.
Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஹே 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 ஹே.
ஏ சிவா, சிவா
மாப்பிள்ள சாரு கிளம்பிட்டாரு. Come on everybody, clap your hands. மாப்பிள்ள சார் கரெக்டா மாலை போட்டுருவாரா மாட்டாரா? Come on come on come on come on, போட்டுருங்க சார். டைம் போயிட்டே இருக்கு, சீக்கிரம் போடுங்க. Come on, cheer them.
இங்க பாருங்க, மாலைய போடுறா.
போடுங்க, மாலை போடுங்க.
சிவா, கம் ஆன் சிவா.
அனிதா கழுத்துல மாலையை போடுங்க.
போடுங்க சார்.
போட்டுருங்க சார், டைம் போயிட்டே இருக்கு. அப்படிதான். கமா.
சிவா சக்தி கழுத்துல மாலைய போட்டதும் ரெண்டு பேர் முகமும் சுருங்கி போச்சே. அவன் போட வேண்டிய ஆளுக்கு தாண்டி மாலையை போட்டிருக்கான்.
டேய் சிவா, என்னடா பண்ற நீ?
மா, நான்
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த? நீ இல்லன்னா அனிதா கழுத்துல சிவா மாலை போட்டிருப்பான்ல, உன்னையெல்லாம்.
சிவா தன்னுடைய கழுத்துல மாலைய போடணும்னு பிளான் பண்ணி தான் வந்திருக்கா.
Please madam, cool down. Sakthi முதல்ல இருந்து அங்கதானே நிற்கிறா. மணி சார் கூட தான் எங்க லக்ஷணா கழுத்துல மாலை போட்டாரு. அதெல்லாம் நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டோமா? இதெல்லாம் ஒரு ஃபன்னுக்காக தானே. ஜாலியாக எடுத்துக்க மேடம், ப்ளீஸ்.
என்னமோ பண்ணுங்க.
Thank you madam. Siva மாப்பிள்ளையா இருக்கிறதுனால அவருக்கு பனிஷ்மெண்ட் இல்லை. ஸோ இதோட ஜோடியை தேடு மாலையை போடு கேம் முடிவுக்கு வந்தாச்சு.